Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஃப்ரண்ட்லைன் இணை ஆசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்படி ஒருவேளை nda அலைன்ஸ் இப்போது ஆட்சியை அமைத்தாலும் கூட ஐந்து ஆண்டுகள் நிம்மதி பெருமூச்சோடு இந்த ஆட்சியை நடத்திட முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல எந்த பக்கத்துல இருந்து எந்த நேரத்துல எந்த கோரிக்கையோடு கத்திகள் வரும் அப்படின்னு தெரியாம எந்நேரமும் பதட்டத்திலேயே வச்சிருக்காங்கன்ற மாதிரியே நகட்டுற மாதிரி இருக்குமா? எப்படி இருக்கும்?
இல்ல, ஒரு வீக் டிக்டேட்டர்னுடைய பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் அதி அடுத்ததாக என்ன செய்வார் என்று சொல்ல முடியாது. அதனால ஒரு Weak dictator என்பது ஒரு நாட்டுக்கு பெரும் ஆபத்து. அதை வந்து எப்படியாச்சு ப்ரிவென்ட் பண்ண வேண்டும் என்றதுதான் நம்மளுடைய தலையாய நோக்கமாக இருக்க வேண்டும்.
ஓ
நிச்சயமாக சந்திரபாபு நாயுடுவும் அதே nitish kumar உம் இதை அறிவார்கள் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு Narendra Modi, a weak autocrat like Narendra Modi பிரதமராக இருந்து விட்டால் இது நாட்டுக்கு கேடு.
ம்
அவர் அடுத்ததாக இனி பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல வந்து போர் தொடுப்பாரா இல்ல வேற ஏதாச்சும் செய்ய போவாரா என்று நமக்கு சொல்றக்கே வாய் வாய்ப்பில்லை. ஒரு weak dictator is a nightmare for democracy என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப என்னுடைய பெரிய கவலையும் வருத்தமும் வந்து அடுத்த அடுத்த நாட்கள் கிடையாதுங்க. ஒரு மூணு மாசம் இல்லைங்களா ஆறு மாசம் கட்டி இப்ப ஆர்மி சீஃபுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காரு ஒரு மாசம். அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நபர்கள் இருக்கிறார்கள், அதாவது லெப்டினன்ட் ஜெனரல்ஸ், அதாவது வைஸ் சீஃப் இருக்கிறார்.
ஆமா
வைஸ் சீஃப் வந்து யூஸ்வலா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வைஸ் சீஃப் தான் சீஃப் ஆவாரு. இது இது ஒரு ரூல் கிடையாது. ஆனால் அவர் ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்காரு, அவருக்கு அனைத்து விஷயங்களும் தெரியும், அவர் வந்து ஏறத்தாழ நம்பர் டூவாக இருக்கிறார். அதனால வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயங்கள் எல்லாமே இது வந்து கடைசியில பென் புஷிங் ஜாப்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கிளரிக்கல் ஜாப் தான். கடைசியில ஆர்மி கமாண்டர் என்பது ஒரு கிளரிக்கல் ஜாபாக தான் எடுக்க வேண்டும். அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நபரை வந்து காலி பண்றாங்க, அவரையும் காலி பண்றாங்க, இனி தேர்ட் இன் லைன்லையும் காலி பண்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி இவர்களுக்கு ரெண்டு பேருக்கு ரிட்டையர்மெண்ட். இவர்களுக்கு இப்ப இருக்கின்ற army chief manoj pande என்ற என்ஜினியரிங் கோரை சார்ந்த தகுதியே இல்லாத ஒரு நபரை வந்து ஆர்மி சீஃபாக வை வைத்தார்கள் இல்லையா? அதற்கு இப்போ வந்து ஒரு மாசம் அவர் வந்து கொடுத்ததுனால, அந்த எக்ஸ்டென்ஷன் கொடுத்தனால அடுத்த லைன்ல இருக்கிற ரெண்டு பேர் வந்து பாதிக்கப்படுகிறார்கள், ரெண்டு பேர் வந்து வெளியே போறாங்க. இனி அதுக்கு அடுத்து இருக்கின்ற ஒரு மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர்ல வந்து எனக்கு தெரிஞ்சு the best and most efficient person என்பது ஜான்சன் பி மேத்யூ என்று ஒரு நபர் இருக்கிறார். இன்டகிரேட்டட் கமாண்ட் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, இன்டகிரேட்டட் ஃபோர்ஸஸ் இப்போ ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிற நபர். சென்னையில கூட இருந்தார், ஓடிஏல கூட இருந்த ஒரு நபர். ஆனால் ஒரு ஒரு ஜான்சன் பி மேத்யூ என்ற பெயரை வைத்துக் கொண்டு எப்படி அவருக்கு வந்து ஆர்மி சீஃப் ஆக முடியும் என்ற பல பலரும் இருந்திருக்கிறார்கள்.
ஆஹ் அவங்களால தமிழ்நாட்டுல ஒரு ஏடிஜிபி அப்படி பேர்ல இருந்தாலே பிடிக்காது அவங்களுக்கு.
அவருக்கு அந்த வாய்ப்பு வருமானு எனக்கு தெரியாது. பட் இருந்தால் கூட அது அப்போ இதுதான் பிரச்சனை தானுங்க. அப்ப ஆர்மி சீஃபுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தது எதுக்கு? நீங்க அது இது வந்து மாடல் கோடு இன்போர்ஸ் எல்லாம் அது ஒரு ஆர்குமெண்டே கிடையாது. ஏனென்றால் நேவி சீஃப் இப்ப தான் போட்டாங்க. மாடல் கோடு வந்தவரை தான் நேவி சீஃபை மாத்தினாங்க.
ம்.
ஏப்ரல் மதியத்துல மாத்தினாங்க. தாராளமாக செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேர்ல தாராளமாக ஒருத்தர் வந்து வைஸ் சீஃப் வந்து வைஸ் சீஃப் தான் எல்லா, அதாவது கடைசி மட்டும் அவர் தானுங்க இருந்தாரு, அவர் தான் வருவாரு என்று இருந்தது.
ம். ம்.
ஆனால் கடைசி மட்டும் அனௌன்ஸ் பண்ணாதனால இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இப்போ பாருங்க, இன்னைக்கு ஜூன் அஞ்சாம் தேதி ஆகுது. ஆர்மி என்பது ஒரு மில்லியன் ஸ்ட்ராங் நபர்கள் இருக்கு. அதாவது பத்து லட்சம் பேர் இருக்கின்ற ஒரு செட்டப். அவர்களுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து இந்தியாவில் இருக்கிறது. இதுல ஒரு army chief ஆருக்கு முன்னால எனக்கு தெரியும், எனக்கு பலர் சுந்தர்ஜியில தான் ஆரம்பிச்சு பத்மநாபன் முறையான நபர்கள் வந்து army chief ஆருக்கு முன்னால எங்கெங்கு சென்றார்கள், யாரையெல்லாம் சந்தித்தார்கள் எனக்கு தெரியும். ஒவ்வொரு கமாண்டுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க செல்ல வேண்டும்.
ம்.
கமாண்ட்ல இருக்கின்ற சப் ஏரியாவுக்கு நீங்க செல்ல வேண்டும். அப்போ நீங்க ஃபார்வர்ட் ஏரியாவுக்கு செல்ல வேண்டும். சியாச்சின் போற இடங்கள்ல வந்து நீங்க வந்து யாரும் தெரியாமல் செல்ல வேண்டும். ஆஹ் இல்லைன்னா அந்த சமயத்துல வந்து குண்டு அடிச்சிருவாங்க. ஃபார்வர்ட் ஏரியான்னு பார்த்தா இன்னைக்கு வந்து சைனா ஏரியாவுக்கு நீங்க செல்ல வேண்டும். அதாவது இந்த பக்கம் ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு கடைசியில பூட்டான் வரையான வரையான ஏரியால வந்து ஒரு பத்து ஏரியாவுக்கு நீங்க செல்ல வேண்டும். அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன இளவு அங்க நடக்குதுன்னு தெரியும். அந்த அளவுக்கு மோசமான நிலையில் வந்து இன்னைக்கு இருக்கிறது. அப்ப இதுக்கெல்லாம் டைமே கொடுக்காம ஏறத்தாழ இப்போ ஒரு மாசத்துல வந்து அடுத்த ஆர்மி சீஃபை நான் வந்து கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோமே. இது நரேந்திர மோடி அரசினுடைய இன்னெஃபிஷியன்சி காரணமாகத்தான். இவர்கள் they are not concerned about national security, these people are not patriotic என்றதுதான் என்னுடைய கடைசி சப்மிஷன்.
அந்த நேரத்துல வேறு நாடுகளினுடைய ஒத்துழைப்புங்கிறது இருக்குமா சார்? இப்போ நீங்க சொல்றத பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. ஒரு அச்சுறுத்தல் வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ற மாதிரி ஒண்ணு தோணுது. இப்போ டெலிகிராஃப்ல எழுதும் போது modi has cut down அப்படின்னு எழுதும் போது இது நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல்ல modi க்கு பலவீனமாக இருக்கிறாங்கிற செய்தியை கடத்தி இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒரு பலவீனமான நபர் எடுக்கக்கூடிய முடிவுகளை இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய நாடுகள், வெளிநாடுகள் வந்து எப்படி பார்க்கும் சார்? அதை ஆதரிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, இப்ப இன்டர்நேஷனல் பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப இது இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் சீன் இருந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்று நான் சொல்வது வந்து இதான், அந்த putin செய்த மிஸ்டேக் தான், இன்வேஷன் ஆஃப் உக்ரைன்.
ம்.
அது மட்டும் செய்யல செய்யவில்லை என்றால் ரஷ்யாவுக்கு ஒரு மாரல் ஹைகிரவுண்ட் இருந்திருக்கும். அப்கோர்ஸ் அவங்களுடைய கட்டாயங்கள், அதாவது நேட்டோ வந்து யுஎஸ் அதாவது ரஷ்யாவினுடைய அருகில் வராது என்றெல்லாம் ப்ராமிஸ் பண்ணாங்க. அதன் பிறகு வந்து வந்துருச்சு. அதனால பல கட்டாயங்கள் இருக்கிறது, பல ஜஸ்டிபிகேஷன் இருக்கலாம் உக்ரைன் உக்ரைன் வாருக்கு, ரஷ்யாவினுடைய உக்ரைன் வாருக்கு.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து செய்யாமல் இருந்தால் இன்னைக்கு மாரல் ஹைகிரவுண்ட் இருந்திருப்பாரு, அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்க முடியும். அமெரிக்கா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது இல்லாதெல்லாம் நாம பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். காசால என்னத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்ட்டு. இவங்கெல்லாம் மனிதர்களே கிடையாது, மிருகங்கள். அந்த மிருகங்கள் தான் எடுத்து குண்டை கொடுக்கறது. அந்த குண்டுகள்ல வந்து இவர்கள் வந்து மெசேஜ் எழுதுறானுங்க. எவ்வளவு பெரிய ஒரு கிரிமினலா இருந்தா அதை செய்யலாம். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று பேசுறாங்க, அது தவறு. மனநல மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஒருத்தர் இந்த இந்த அளவுக்கெல்லாம் செய்ய மாட்டார்கள். இது வந்து கிரிமினாலிட்டி. அதாவது குழந்தைகளை கொல்றதுக்கு, பெண்களை கொல்றதுக்கு வந்து பாம்பை வந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு டென்ட்ல தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்கானே இவன் நமக்கு என்ன ஈடு கொடுப்பானா? இந்தியன் டெமோக்ரஸியை பத்தி இவனுக்கு கவலை இருக்கா? யாருக்குன்னு கவலை இருக்கு? இஸ்லாமியரை இவ்வளவு போட்டு தாக்கிட்டு இருக்க வெஸ்ட் ஏசியா என்ன பண்ணிட்டு இருக்கிறது? அது பதினெட்டு நாடுகள் இருக்கு, பதினெட்டு நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒன்றும் செய்யலையா?
தொழில் நடத்தணும்ல இங்க.
அப்போ என்னை பொறுத்தவரை வந்து இன்டர்நேஷனல் சீன்ல வந்து எவனுக்குமே ஒண்ணு தார்மீக உரிமை கிடையாது. ரெண்டாவதாக யாரு நோபடி is father. நீங்க எக்கேடோ கெட்டு போங்கன்னு நம்மள வந்து நம்மளுடைய டிவைசஸ்க்கு விட்டுருக்காங்க. இது வந்து யூபி மக்கள் வந்து நம்மளை வந்து காப்பாத்திருக்காங்களோ தான் இந்த எலெக்ஷனுடைய மெசேஜ்.
Right, okay. இல்ல இந்தியான்ற மார்க்கெட்ல அவங்களுடைய ரோல் எல்லாம் இருக்குல்ல, அப்ப அது டிஸ்டர்ப் ஆகிறத விரும்ப மாட்டாங்கன்றதுக்காக கேட்டேன்.
இல்ல, அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதுகிறேன். அதாவது கார்பரேட்டுகள் வந்து நாடுகளை விட பெரிய என்டிட்டிஸ். அந்த என்டிட்டிஸ் வந்து எப்படி நடக்கணும், என்ன நடக்கணும், எப்போ புல் அவுட் பண்ணுங்கிறது அவங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கு முன்னால புல் அவுட் பண்ணி ஏன் கொக்கோல வந்து அப்படியே புல் அவுட் பண்ணி போயிடுச்சு. எழுபத்தி ஏழுல வந்து இவர் சொன்ன போது, அதாவது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து இவரை தூக்கி கடாசின போது அப்படியே தூக்கி போட்டு போயிட்டானே. அதாவது இந்தியன் சப்சிடரி வைன்னு சொன்னோடக்கு இல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டான் இல்லையா? அந்த மாதிரி ஆன விஷயங்கள் வந்து தாராளமாக செய்வார்கள். அவங்களுக்கு தெரியும் அடுத்து கூப்பிடுவாங்க நம்மளேன்ட்டு. அதனால அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாவே பார்க்க மாட்டாங்க. கார்பரேட்ஸ் என்பது நேஷனல் என்டிட்டிஸை விட பெரிய ஆளு.
ரைட் Right, okay. ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.